ரோமர்கள் நிருபம் 15ஆம் அதிகாரம் 1-3 வரையில வசனங்களை வாசிங்க.
அன்றியும் பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல்,
என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேவனுக்கு அதிகாரம் இருக்கு, நம்ம தப்பு பண்றோம், என்னை மன்னின்னு சொல்றோம், அவர் மன்னிக்கிறார். இப்போ உங்களுக்கு அதிகாரம் வேற ஒண்ணும் இல்லை, நீங்க தப்பு பண்ணல, உங்க முன்னாடி ஒரு சில காரியத்துல ஒரு ஆள் தப்பு பண்ணிட்டாரு. இப்போ அந்த மனுஷனை மன்னிக்கக்கூடிய விடக்கூடியதான அதிகாரம் உங்களுக்குள்ள இருக்கு. இப்போ நீங்க என்ன தெரியுமா பண்றீங்க? தேவன் உங்களை மனுஷனை மறந்துடுறீங்க. மறந்துட்டு அந்த மனுஷனை வாய்க்கு வந்து இப்படி பேசுறீங்க, தண்டிக்கிறீங்க, அந்த குடும்பமே உங்களை விரோதிக்கத்தக்கவாறு பண்றீங்க. வேதம் சொல்லுது, அன்றியும் பலமுள்ளவர்களாயின. அப்படின்னா ஒருவேளை நீங்க விடுவிக்கப்பட்டு ஒரு சாந்த குணம் இருக்கும், இல்ல ஒரு காரியத்தை ஞானமா செய்யக்கூடிய தன்மைகள் இருக்கும். சிலருக்கு அந்த ஞானமா செய்யக்கூடிய தன்மைகள் இருக்காது, சில குற்றம் குறை வந்துடும். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுக்கு பிரியமான அப்படின்னு அர்த்தம் என்ன? பையா, நான் இந்த காரியத்தை நல்லா தானே இருக்கேன், நான் இந்த காரியத்தை கரெக்டான பண்ணுனேன், நான் இந்த காரியத்தை பொய் சொல்லலையே, நான் இந்த காரியத்தை தப்பு பண்ணலையே. சரிதான், நீங்க பலம் உள்ளவங்களா இருக்கிறீங்க, நீங்க ஒரு விடுவிக்கப்பட்டவங்களா இருக்கிறீங்க. ஆனா இதே விடுதலை யாருக்குள்ள இல்ல தெரியுமா? மற்றவங்களுக்குள்ள இல்ல. வாசிங்க.
அன்றியும் பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல்
நான் இப்படி எல்லாம் இருக்கேன், அவன் ஏன் அப்படி இருக்கக்கூடாது, அவன் ஏன் அப்படி இருக்கக்கூடாது.
பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும்.
பலவீனங்கிறது வேற மாதிரிப்பட்டது இல்ல. கொஞ்சம் குறைகள் இருக்கும், டக்குன்னு கோவம் போட்டுருவாங்க, சிலது டக்குன்னு ரெண்டு வார்த்தை சொல்லிடுவாங்க, சில ஏதாவது சில காரியங்களை பண்ணிடுவாங்க. அப்போ பலம் உள்ளவங்கன்னா என்ன? நீங்க அந்த குறைகள் இல்லாம தேவனாலே பாதுகாக்கப்பட்டு தேவனுடைய கிருபையை உடையவர்களாக இருந்து நீங்க தப்பு பண்ணாம இருக்கிறீங்க. ஆனா நீங்க எந்த வித தப்பு பண்றீங்க தெரியுமா? பரிசேயன் சதுசேயன் மாதிரி அவங்க மீதி உள்ள எல்லாம் கடைபிடிக்கிறாங்க, ஆனா ஆயக்காரனை குறைச்சிட்டே இருப்பாங்க, பாவிகளை குறைச்சிட்டே இருப்பாங்க. அதனாலேயே அவங்க பரலோகத்தை இழந்துட்டாங்க. இப்ப அநேகரோட நிலைமை அப்படிதான். இந்த சபையில தப்பு பண்றவங்க ஒரு கூட்டம் இருக்கும், தப்பு பண்றவங்க குறை சொல்றதுக்குன்னே ஒரு பரிசேய கூட்டமும் இருக்கும். பலமுள்ளவர்களாகிய நீங்கள், விடுவிக்கப்பட்டவர்களாகிய நீங்கள், நீங்க அந்த தப்பு பண்ணாதவர்களாகி தேவனால் பாதுகாக்கப்படக்கூடியவர்களாகிய நீங்கள் தப்பு பண்றாங்க தெரியுமா, குற்றம் குறை உள்ளவங்க இருக்கிறாங்க தெரியுமா, அவர்களை நீங்க தாங்கணும்.
நம்மில் ஒவ்வொருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன்.
இது வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? உங்களுக்கு பிரியமா இல்லை, மற்ற மனுஷன், பிரிதொரு மனுஷனுக்கு நன்மை உண்டாகத்தக்கவாறு பிரியமான விதத்தில் நீங்க நடக்கணும்னு இருக்கு. வாசிங்க மறுபடியும்.
நம்மில் ஒவ்வொருவனும் பிறனுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன்.
ம் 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 ம்
கிறிஸ்துவன் தமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தைகள் என்மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடியே நடந்தார்.
ம் எப்படி கிறிஸ்து எப்படி நடந்தாரா? ஹே, நீ இப்படி எல்லாம் பேசினாரு, இப்படி பிசாசு பிடிச்சவன், பெல்செபுலை உடையவன், இப்படி எல்லாம் பைத்தியக்காரன், என்னென்னமோ பேசினாங்க. உடனே என்ன ஏன் பைத்தியக்காரன் சொன்னா கேட்டாரா? இல்ல, தனக்கு பிரியமா நடக்கல, தன்னை நிரூபிக்க அவரு பார்க்கல. நீ என்னன்னு சொல்லிட்டு போ, நீங்க என்ன அந்த நேரம் அமைதியா, யாராவது ஒரு ஆள் இவன் ஆளு சரியில்லைன்னு சொல்லிட்டா அப்புறம் அந்த தீந்து. 7வது வசனம் வாசிங்க.
ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ம் ம் அதாவது ஒரு மனுஷன் நீங்க நினைக்கிற மாதிரியே இருக்க முடியாது. நீங்க என்ன பண்றீங்க, நீங்க ஒரு நிலைமைக்கு வந்த பிறகு அடுத்தவங்க பண்ற சின்ன தப்பு உங்களால சகிக்க முடியல. தெளிவா இருக்கு. கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கணும். அவர் எப்படி உங்களை ஏற்றுக்கிட்டாரு?
பாவியா இருக்கும்போது, துன்மார்க்கனா இருக்கும்போது, அசுத்தனா இருக்கும்போது உங்களை ஏற்றுக்கொண்டார். ஏன்னா ரட்சிப்புங்கிறது எந்த ஒரு மனுஷன் சொல்ல முடியாது. நான் ஜெபம் பண்ணி ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்ல முடியாது, நான் உபவாசம் என்று ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லவே முடியாது. வேதம் சொல்லுது, இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனாலே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஈவு. அப்ப நான் விடுவிக்கப்பட்டிருக்கேனா, இல்ல நீங்க விடுவிக்கப்பட்டிருக்கீங்களா, நீங்க பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கீங்களா? இது தேவனாலே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஈவு, பிச்சை. அப்ப கிறிஸ்து நம்மளை சாக்கடையில இருக்கும் போதே நம்மளை எடுத்துக்கிட்டார், ஏற்றுக்கொள்றார். நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்க. அதான் எதுக்காக நீங்க ஏற்றுக்கொள்ளணும், எதுக்காக நீங்க ஐக்கியமா இருக்கணும், எதுக்காக நீங்க சகிச்சு போகணுமா? கிறிஸ்துங்கிற ஒருவர் உங்களை ஏற்றுக்கொண்டார். எப்போ உங்களை அரவணைச்சாரு? பன்றிகளை போல இருக்கக்கூடிய நிலைமையில நம்ம ஏற்றுக்கொண்டார். அப்ப ஏன் இனி ஒரு மனுஷன் குறைவுகளை உங்களால ஏற்றுக்கொள்ள முடியல?